வணக்கம், ஜெய்ஹிந்த். ஊருக்குள் ஒரே உத்தமன் எங்கள் அண்ணன் சுதர்சன் அண்ணன். சுதர்சன் அண்ணன் பார்த்தீங்கன்னா டௌரி கேஸில் இப்போ மாட்டி தலைமறைவாக இருக்கார். இதை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் நான் சொல்கிறதுக்கு முன்னாடி அவரை பற்றின ஏற்கனவே வண்டவாளம்லாம் தண்டவாளம் ஏறிட்டு சித் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் அவரோட ஆடியோஸ், அவர் ஃபஸ்ட்டு ஒரு யூடியூப் சேனலில் இருந்தார். அதில் சண்டை போட்டு வெளியே தான் டெக்ஸ் சூப்பர் ஸ்டார்னு ஒரு சேனல் ஆரம்பித்தார். அதில் அவர் பேசின வண்டவாளங்கள், தண்டவாளங்கள், அவர் செஞ்ச சித்து விளையாட்டுகள் எல்லாமே அவங்க கொடுத்தது ஆடியோவாக சித்தவங்க சேனலில் பார்த்தீங்கன்னா டீகோட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அந்த சேனலை போய் பார்த்தீங்கன்னா அது சுதர்சனனை பற்றின முழு உருவம் உங்களுக்கு தெரியும். அதனால் இது வந்து எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸ் கிடையாது. அண்ணன் இந்த மாதிரி சேட்டை செய்வார்னு தெரியும். பட் இந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது கண்டிப்பாக சர்ப்ரைஸ் தான். ஓகே, ஃபஸ்ட்டு நான் டௌரி இந்த மேட்டரை பற்றி பேச முன்னாடி ஃபஸ்ட்டு அதை பற்றி சொல்லிடுறேன். அண்ணன் பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூப் சேனல் ஃபஸ்ட்டு வச்சிருந்தாரு. அந்த யூடியூப் சேனல் பேர் தெரில. அதில் பார்த்தீங்கன்னா அண்ணன் கொடி கட்டி பறந்துக்கிட்டார். ரொம்ப நல்ல ஒரு மாதிரி ரிவ்யூலாம் பண்ணுவார். நம்மளும் பார்ப்பேன், நான்லாம் பார்த்துட்ருக்கேன், நான்லாம் ஃபாலோ தான் பண்ணிட்டு இருந்தேன், இல்லைன்னு சொல்லலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா A2D Nanda இருப்பாப்புல, அவரும் ஒரு டெக்கி தான். அவர் வந்து ஒரு வீடியோவில் பாயிண்ட் பண்ணி பண்ணுவார், ப்ரோ நீங்கள் தப்பாக சொல்லிட்டீங்க அப்படின்னு. அதுக்கு அந்த ஒரு ஆடியோவில் சொல்லியிருப்பார், அவன் அந்த மயிர் என்னை எப்படி தப்பாக சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவனை அடிக்கணும், திருப்பி அடிக்கணும், நம்ம அவனை பாயிண்ட் அவுட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இணைய கூலிப்படை இருப்பாங்கள்ல, அவங்ககிட்டலாம் கொடுத்து பேட் கமெண்ட்ஸ் போட வைக்கிறது, திரும்பி வீடியோ போட்டு அவனையே தப்புங்கிற மாதிரி சொல்ல வைக்கிறது, அதெல்லாம் பண்ண வைக்கிறது, இந்த மாதிரிலாம் சேட்டை பண்ணார். அது மட்டும் தான் பண்ணாரா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அவரே சில சித்து விளையாட்டுக்கெல்லாம் பண்ணார். பிராண்டுக்காக காசு வாங்கிட்டு என்னாலும் பண்ணுறது. நம்ம ஒரு இன்ஃப்ளூயன்சர் இருக்காங்க, நம்ம பார்க்குறோம், நமக்கு செல்லை பற்றி எதுவுமே தெரியாது. நான் அவரை பற்றி அவரோட 4 செல்லு ரிவ்யூவை பார்த்துட்டு அதில் பூச்சஸ்லாம் வாங்குவேன், ரைட்டு தானே? அவரே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பார், நான் இதை கம்பேர் பண்ணுறேன், இவன் காசு கொடுத்துருக்கான், இவன் தான் பெஸ்ட்டுங்கிறேன், அவன் தான் ஒஸ்ட்டுங்கிறேன், அதை அப்படியே நான் தட்டி விட்ருவேன், மட்டம் தட்டிடுவேன், அப்படிலாம் பேசுறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு செல்லை வந்து ஒரு வாரம் யூஸ் பண்ணிவிட்டு ரிவ்யூ கொடுக்கலாம். தலைவர் என்ன பண்ணுவார்னா தாடியோட ஒரு வீடியோ எடுப்பார், தாடி எடுத்துகிட்டு ஒரு வீடியோ எடுப்பார். கேட்டால் நான் ஒரு வாரம் யூஸ் பண்ணிட்டேன், செல்லு சூப்பராக இருக்குது, அமோகமாக இருக்குது, கொடுத்த காசுக்கு மேலே கூவார். இந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ ரொம்ப தெளிவாக வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்களுக்கும் அந்த சேனல்காரங்களுக்கும் என்ன வாய்க்கா தகரான்னு தெரியல. ஏன்னா எல்லாமே பிஸ்னஸ் தானே. அண்ணன் ரொம்ப பிஸ்னஸ் மைண்டடாக இருப்பார். இந்த கிரிமினல் மைண்ட் ரொம்ப அண்ணனுக்கு அதிகம். இந்த பிஸ்னஸில் எவ்வளோ கிரிமினல் பண்ணுவாங்களோ அதை விட அண்ணன் கிரிமினல் பண்ணுவார். இந்த வீவ்ஸை வந்து இந்த வீடியோ வந்து ட்ரெண்ட் அடிக்க வைக்கிறது, அவரை வச்சே மீம் போட வைக்கிறது, ட்ரெண்டிங் பண்ணுறது, இதுக்கெல்லாம் அந்த இணைய கூலிப்படை காசு கொடுத்து இந்த சேட்டையெல்லாம் நல்லா செய்வார். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அது பிஸ்னஸ் தானே, கான்ட்ராக்ட் தானே. அப்படி இருக்கும்போது அதில் வர காசில் வந்து பிரிக்கிறதுல இவங்களுக்கும் அந்த சேனல்காரங்களுக்கும் தகராறு போல். அதாவது 40% 50. இவர் என்ன சொல்கிறாரு, நான் வேலை பார்க்கல, நான் கான்ட்ராக்ட் சைன் பண்ணிக்க, எனக்கு பர்சன்டேஜில் ப்ராஃபிட் வேணுங்கிறது. அவர் இல்லை, இவரும் ஒரு வேலை தானே, வேலை தானே பார்க்குறாரு, நாங்கள் அதுக்கேற்ற சம்பளம் கொடுக்கோம், அவர் ஃபேஸ் வேல்யூக்கு நாங்கள் சம்பளம் கொடுக்கோம்னு சொல்கிறாங்க. இப்படி பெரிய பிரச்சனையாயிட்டு இருக்கையிலேயே அண்ணன் பார்த்தீங்கன்னா வெளியே வந்துட்டார். வெளியே வந்து டெக் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு அவரே சொல்லிக்கிட்டார். அப்படி ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சார். அதுக்கும் உங்களை பற்றி எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு சேனல் ஆரம்பித்து அண்ணன் கலக்கிக்கிட்டு இருந்தார். அதை பற்றி தான் இந்த அப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த இவரை பற்றி மேட்ரு எல்லாமே வெளியே வந்து எல்லாருமே கழுவி கழுவி ஊற்றுனாங்க. அப்போயே நமக்கு தெரியும் அண்ணன் இப்படிப்பட்ட ஆள் தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்பயே அவர் ஃபாலோ பண்ண விட்டுட்டேன். பட் இப்போ ஒரு திடுக்கிடும் செய்தி வந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா டௌரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃபையே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. அவங்க ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃபுக்கும் சுதர்சனனுக்கும் லவ் மேரேஜ் தான் போல். அவங்க மீனாட்சி மிஷனில் டாக்டராக இருந்திருக்காங்க. லவ் மேரேஜ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே கல்யாணம் பண்ணும்போது டௌரிலாம் கொடுத்துருக்காங்க, சும்மாலாம் கல்யாணம் பண்ணல. டௌரி 30 பவுன் என்னமோ கொடுத்துருக்காங்க போல், காசெல்லாம் கொடுத்துருக்காங்க. பட் அண்ணன் இப்போ வீடு கட்டுறாரா, அதுக்கு காசு வேணுமா, அதுக்காக ஒய்ஃப் அடித்து நீ போய் 20 பவுன் வாங்கிட்டு வானா, அவங்க இல்லைன்னு சொல்லிட்டாங்க போல்.
இவருக்கு வீடு கட்டணும்னா இவர் சொந்த காசில் வேலை பார்த்து கட்டணும். பொண்டாட்டியோட வீட்டில் அடிச்சு பிடிங்கி கட்டணும்னா அதுக்கு இவர் ஆம்பளையே கிடையாது, எதுக்கு இவர் கல்யாணம் பண்ணணும்? என்ன இப்போ ஒரு பொண்ணை வந்து அவர் வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாரா இல்லை காசுக்காக கல்யாணம் பண்ணாராங்கிறது நமக்கு தெரியாது. கடவுளுக்கு தான் வெளிச்சம், அந்த அக்காவுக்கு தான் வெளிச்சம். நம்ம அதை பற்றி சொல்லக்கூடாது. பட் இருந்தாலும் சொல்லி ஆகணும். இப்போ அண்ணன் பார்த்தீங்கன்னா தலைமறைவு. அவங்க அப்பா வந்து ஜாதி சங்க தலைவராக, ஜாதி சங்க தலைவராக இருந்தாலும் சிஎம்மாக இருந்தானே இந்த மாதிரி விஷயத்துக்கு தலை குனிஞ்சு கேவலப்படணும், வெக்கப்படணும், வேதனைப்படணும். அது அவங்க படுவாங்களான்னு நமக்கு தெரியாது. அதனாலே அண்ணன் சுதர்சன் அண்ணன் அப்பயே நான் ஃபாலோ பண்ணுற விட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் தலைமறைவுன்னாங்க. அடுத்து என்ன நியூஸுமே தெரியல. பிடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், தெரில. ஏதாவது இன்ஃப்ளூயன்ஸை வச்சு தப்பிச்சாலும் தப்பிக்கலாம், அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. சுதர்சன் அண்ணன் தலைமறைவு. அந்த ஒய்ஃபை பார்த்தீங்கன்னா ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்காங்க போல். இந்த மாதிரி 20 பவுன் கொண்டு வா, 5 லட்சம் கொண்டு வான்னு. ஏன் அதுக்காக அவங்க ஒய்ஃப் என்ன பண்ண முடியும்? டௌரி கொடுத்து தான் கல்யாணம் பண்ணணுன்னா அவர் லவ் அது அந்த பொண்ணை பிடிச்சி லவ் பண்ணாரா இல்லைன்னா காசுக்காக லவ் பண்ணாரா அப்படிங்கிறதே கேள்வியாக தான் இந்த இடத்துல எழுது. ஓகே, சுதர்சன் அண்ணனை பற்றி நம்ம ரொம்ப பேச வேணாம். நமக்கு அவருக்கும் தனிப்பட்ட அவர் எனக்கு யாருனே தெரியாது, அவருக்கும் நம்ம யாருனே தெரிய போகிறது கிடையாது. அவர் மேலே தனிப்பட்ட வன்மத்தை நமக்கு கேட்க தேவையில்ல. இந்த டௌரி அப்படிங்கிறத பற்றி ஒரு விஷயத்த சொல்லணும். டௌரி வந்து கொடுக்குறதும் தப்பு, வாங்குறதும் தப்பு. நான் வாங்குறவனை விடுங்களேன், அவன் பணத்தை ஆசையில் வாங்குறான்னு வச்சுக்கோங்க, அதை நான் நியாயப்படுத்தலை, தப்பு தான். கொடுக்குறவங்கள சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் உங்கள் பொண்ணை கட்டணுன்னா அவன் 30 பவுன் 40 பவுன் கொடுங்கன்னு டிமாண்ட் பண்ணுறான். நீங்கள் அதை கம்மியாக கொடுத்தா நேராக அவன் பொண்ணு மேலே தானே கோவத்தை காமிப்பான். நீங்கள் அவன் உங்கள் பொண்ணை பிடிச்சி கட்டுறானோ இல்லையோ உங்கள் நகைக்காக தான் கட்டுறான்னு தெரிஞ்சிச்சு. அப்புறம் நீங்கள் எதுக்கு உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்? நீங்கள் கேட்டால் பாசமாக ஊட்டி வளர்த்தேன், என் பொண்ணை தான் பிடிச்சி லவ் பண்ணி வளர்த்தேன், நல்லா வளர்த்தேன், எல்லாம் கொடுத்து வளர்த்தேன் அப்படி இப்படிங்கிறீங்க. அப்புறம் எதுக்கு உங்கள் பொண்ணை விற்கிறீங்க? அவன் அந்த காசு சரியில்லைன்னா அந்த ப்ராடக்ட்டை போட்டு அடிக்க தானே செய்வான். அப்படி தான் நடந்துகிட்ருக்கு. ஒருத்தன் அவனால் அவன் சொந்தமாக வேலை பார்த்து நம்மளை நம்பி வர பொண்ணை காப்பாற்ற முடியல அப்படிங்கிறவன் எப்படி அவன் அந்த பொண்ணை பத்திரமா பார்த்துப்பான்? ஏன்னா நீங்கள் கஷ்டப்பட்டு உங்கள் பிள்ளைய வளர்த்துறீங்க, உங்கள் பிள்ளை மேலே பாசமாக இருக்கீங்க, அதான் எனக்கு தெரியுதுங்க. நான் என்ன சொல்கிறேன், இப்போ நீங்கள் காசுக்காக தான் உங்கள் பிள்ளைய அவன் கெட்டுறான்னு தெரியுது. அப்போ எதுக்கு அவனுக்கு கட்டி கொடுக்குறீங்க? அவனுக்கு காசு இல்லைன்னா உங்கள் பிள்ளைய துன்புறுத்த தானே செய்வான். இது எதுக்கு தெரிய மாட்டேங்கி? இன்னொன்று, டௌரி வாங்குறவங்க அவன் என்ன டௌரி வாங்கி தான் நீங்கள் கஞ்சி குடிக்கணும்னா செத்து போயிடலாமே, எதுக்கு இருக்கணும்? தற்கொலையை தூண்டலை, ஆனால் தற்கொலை பண்ணலாம், இதுக்கெல்லாம் பண்ணலாம். ஒருத்தன் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுற விதமாக அவன்கிட்ட பிடுங்குற காசை வச்சு தான் வாழணும்னா நீ எதுக்கு இருக்க? நீ எதுக்கு படிச்ச? எதுக்கு வேலை பார்க்கணும்? உனக்கு எதுக்கு ஆண்மை இருக்குது? அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நிறையா கேள்விகள் சமூகத்தில் கேட்டு தான் ஆகணும். இந்த டௌரிங்கிற விஷயத்த நம்ம நீ நான் மாறுறேன் நீ மாறுறேன்னு மாற்ற முடியாது, எல்லாருமே மாறினா தான் மாற்ற முடியும். டௌரி வாங்காதீங்க, டௌரி கொடுக்காதீங்க. அவன் டௌரி கேட்டானா எனக்கு இத்த பவுன் இத்த பவுன் வேணும்னா பொண்ணே கொடுக்காதீங்க. இப்போலாம் பொண்ணே கிடைக்க மாட்டேங்குது. அவன் தெரு தெருவா அலைஞ்சிக்கிட்டு இருக்கான். அதனால நான் என்ன சொல்கிறேன், பொண்ணே கொடுக்காதீங்க. டௌரி கேட்டானா ஓகே thank you much போயிட்டு வா, உனக்கு வேறு வேறு இடத்துல நல்ல பிஸ்னஸ் கிடச்சா அங்கே போய் செட்டில் ஆகிக்கோ. வேறு இடத்துல நீங்கள் கேட்குற காசை கொடுத்தாங்கன்னா அந்த பொண்ணை நீ கெட்டிக்கோப்பா. என்ன ஏன்னா ரெண்டு பேரும் வாழ போகிறோம் தான் கல்யாணம் பண்ணுறாங்க. இவன் காசு கொடுக்க போகிறான்னு எவனும் கல்யாணம் பண்ண போகிறது இல்லைல்ல. பட் டௌரி அப்படி தான் மாட்டிகிட்டு இருக்கு. நான் அதனால் சொல்கிறேன், இந்த கொங்கு சைடு, அதுவும் இந்த மேற்கு சைடு பார்த்தீங்கன்னா, இந்த கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடுலாம் பார்த்தீங்கன்னா அந்த யூடியூப்லேயே நிறையா வீடு வரும். YouTube grand wedding, Kongu wedding, அப்புறம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா மேடையில் இருக்கிற டைமண்ட் நெக்லஸையும் நகையும் தான் காமிக்கிறான். டேய் அப்படி போட்டு கல்யாணம் பண்ணணுமாடா? அதை எதுக்குடா க்ளோரிஃபை பண்ணுறீங்க? அதெல்லாம் க்ளோரிஃபை பண்ண வேண்டிய விஷயமே கிடையாதுடா. கேவலப்படணும்டா, வெக்கப்படணும். இதெல்லாம் நான் பேசுகிறேன், 22 வயசில் நான் பேசுனேங்கிறது எனக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது. என்னை பற்றி எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ.
ஸோ சுதர்சன் மேலே நமக்கு எந்த கோபமும் இல்லை. சுதர்சன் இருந்தாலும் நம்ம பாய்காட் பண்ணுவோம், அது ஒரு விஷயம். டௌரி கொடுப்பதும் தப்பு, வாங்குவதும் தப்பு. இந்த வீடியோவை நீங்கள் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நன்றி. தயவுசெய்து இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video. Thank you. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.